Welcome to studio news ரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை வந்து சசிகலாவோட சகோதரர் பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து ஏற்படுத்தி விட்டார். ஸோ தலித் முதலமைச்சராக பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கிறதுக்கு நிறைய பேர் எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு கொடுத்தாங்க, ரசிக்கலை. அதை தான் எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்திக்கிட்டாருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஸோ எடுத்து வச்சிருக்காரு. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்க ஜெகத் ரட்சகன் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஃபைன் போட்டிருந்தாங்க ஒரு பெரிய அமௌண்ட்டு. இது வந்து தலைமை கண்டுக்கவே இல்லை. அவருமே பார்த்தீங்கன்னா அமைதியாகவே இருக்கார். தலைமை சப்போர்ட் பண்ணலையான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். ஸோ இதையும் தவிர்த்து பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவர் மேலே பார்த்தீங்கன்னா இடி நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ எப்படி செந்தில் பாலாஜிக்கு நடச்சோ அதே மாதிரி அவருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து டெல்லியை லைட்டாக சீண்டி பட்டார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவர் மேலேயும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நகர்வும் பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றுறது. ஸோ கட்சி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கட்டுப்பாட்டில் வருமான்னு கேட்டிங்கன்னா டெல்லி அதுக்கான ஆயத்து பணியில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துடலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா வேலுமணின்ற மாதிரி புது நபர்களை வளர்த்து விடுறதுனால எடப்பாடி பழனிசாமி மாதிரி துரோகம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ நம்ம ஓபிஎஸ்ஸே ஒரு தடவை பயன்படுத்தி பார்க்கலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பு குழு போட்டிருக்காங்கல்ல பாஜகவில், அவங்க யார் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை கூட்டணிக்குள்ளே கொண்டு வராங்களோ அவங்களுக்கு மாநில தலைவர் பதவி பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹெச் ராஜா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இல்லை, பட் திராவிட கட்சியில் எதிர்த்துட்டு இருந்தார். ஸோ அவருக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு லக்கில் கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். ஆனால் வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், ஸோ தமிழிசைக்கெலாம் அந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. அந்த 6 பேர் கொண்ட குழுவிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மோதல்கள் இருக்குது. அந்த 6 பேர் வந்து செலக்ட் பண்ணதே அண்ணாமலை தான்ற மாதிரி பேச்சுக்கள் போயிருக்கு. ஸோ தெளிவாக ஒரு பிளான் போட்டு தான் போயிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த 3 மாதம் பார்த்தீங்கன்னா கேப்பில் வந்து 1 கோடி தொண்டர்களை பார்த்தீங்கன்னா இணைக்கிறதுக்கான வேலைகள் வந்து அண்ணாமலை கொடுத்துட்டு போயிருக்கதா வந்து ஹெச் ராஜா சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி வேலுமணிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி இடத்த பிடிச்சிடணும்னு சொல்ல ரொம்ப ஆர்வம் இருக்குது. பட் இது வந்து நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து டெல்லி சப்போர்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். டெல்லி புது நபரை பார்த்தீங்கன்னா வளர்த்து விடுறதுக்கு இப்போ வேலை இல்லைன்ற மாதிரி வந்து எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் இணைச்சு பழைய பலத்தோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாமல் பார்த்தீங்கன்னா இயங்குறதுக்கான வாய்ப்பில் அவரையும் சேர்த்து தான் பார்த்தீங்கன்னா அதிமுக இயங்கும். பழைய பலத்தோட பார்த்தீங்கன்னா அதிமுகவோட பாஜக கூட்டணி வச்சு ஸோ மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணணுன்ற எண்ணத்தில் இருக்காங்க. ஏன்னா பாஜக மட்டும் தனித்து போட்டிக்கிட்டால் கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றதை பார்த்தீங்கன்னா தலைமையை உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை வந்து பார்த்தீங்கன்னா மாநில தலைவர் வந்து தூக்குனா நான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துறேன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும் பாஜகவுக்கு டெல்லி மேலிடத்துக்கு நம்பிக்கை இல்லை. முதல் தூக்க வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கும் வராமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா அவரை மாற்றாமலே வச்சுருக்காங்க. ஸோ பாஜக டெல்லி என்ன சொல்கிறாங்க, மாநில தலைவரை நீங்கள் மாற்ற சொல்கிறீங்க, அது எங்கள் கட்சி விஷயம், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளரை மாற்றினா தான் நான் கூட்டணிக்கு வருவோம்னா ஒத்துக்குவீங்களா, அதாவது எடப்பாடி பழனிசாமியை மாற்றினா தான் கூட்டணிக்கு வருவோம்னா நீங்கள் ஒத்துக்குவீங்களான்ற மாதிரி கேள்வி கேட்க எடப்பாடி பழனிசாமியை சமாளித்து பார்த்தாச்சு, பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் இல்லை. ஸோ அதனால் நிறைய எம்எல்ஏக்கள் மேலே மாவட்ட செயலர் மேலே ஏகப்பட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கார். தற்கொலை சொன்னோன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியிருக்கணும். பட் எல்லா முன்னாள் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளரும் அமைதியாக இருந்தது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வருத்தத்தை கொடுத்தது. இது தெளிவாகவே தெரியுது எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா செல்வாக்கு இல்லைன்றதை. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் ஒரு சில பேர் இப்போ குருமூர் குருன்னு சொல்கிறவர் பார்த்தீங்கன்னா எம்பி சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஸோ பணத்தை வாங்கிட்டு தரலன்ற மாதிரி குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா சொந்த கட்சியினர் வைக்கிறாங்க. இதே அம்மா இருந்தால் நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஸோ அம்மாவுக்கு கொடுக்க வந்த ரெஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கணும் எதிர்பார்த்தீங்கன்னா அம்மா பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. ஸோ அம்மாவை இது மாதிரி வந்து அண்ணாமலை திட்டின மாதிரி திட்டிருந்தாங்கன்னா தற்கொலையும் திட்டினா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடே ஆடி போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி நடக்கணும்னா இப்போ குமரபோர்டு போன்றவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நிர்வாகி வந்து மாவட்ட செயலர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருன்னா மாவட்ட செயலர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் பொதுச்செயலருக்கு அழகு. அப்போ நடவடிக்கை எடுக்க முடியலன்னா பொதுச்செயலர் டம்மி பொதுச்செயலருக்கு எதுக்கு மதிப்பு கொடுக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுமே இன்னொரு ரூட்டில் போகிறாங்க. அதனால் தற்கொலை சொன்னால பெரிய லெவலில் மாவட்ட செயலாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ எதுவும் பண்ணலன்றாங்க. அதே மாதிரி கோவையில் வந்து வந்து ஓபிஎஸ் போயிருக்காரு. ஸோ மிகப்பெரிய வரவேற்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட பார்த்தீங்கன்னா வேலுமணி சந்திப்பு நடந்துச்சான்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வெளியே இருக்குது. பட் எந்த உறுதியான தகவலும் இல்லாட்டியும் நடந்துச்சான்ற ஒரு கேள்வியாகவே இருக்குது. அதே மாதிரி வந்து 22ஆம் தேதி செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா மாநாடு, விஜயோட மாநாடு நடக்க இருந்துச்சு. அது 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ராசி நட்சத்திரம் படி பார்த்தீங்கன்னா மாற்றி வச்சிருக்கதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கும்பல் வரும்ன்ற எதிர்பார்ப்பு இருக்குது. அதில் ஓபிஎஸ் மகன்களும் இணைய போகிறதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ்க்குமே வந்து வந்து விஜய் அழைப்பு எடுத்துட்டான்ற ஒரு பேச்சும் அடிபட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ டிடிவி தினகரன் வந்து எல்லாரையும் அரவணைச்சிட்டு போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தயார் நிலையாக இருக்கார். தினகரன் திவாகர்லாம் பார்த்தீங்கன்னா ஓர் அணியில இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க கேட்டீங்க, இணையத்துக்கான வாய்ப்புகள் உருவாகி போச்சு அப்படின்னு தான் உறுதியாக சொல்ல முடியும். அவரோட பேட்டிகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சசிகலா நோக்கி சசிகலாவை எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா திருப்பியும் அதிமுக கூட கொண்டு போயிடணுன்றதுல பார்த்தீங்கன்னா திவாகர் ஸ்ட்ராங்காக இருக்கார். அவருமே சொல்லியிருக்காரு வெளிப்படையாக பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. செயற்குழுவில் கூட பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அகேன்ஸ்டா எந்த ஒரு பேச்சும் செயற்குள்ள பேசவே இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். அந்த பேச்சை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இழுக்கவே இல்லை. அதனால அங்கே இருக்க செயற்குழு உறுப்பினர்களும் அமைதியாயிட்டாங்க. ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏதாச்சும் வந்து வில்லங்கமாக ஏதாச்சும் பண்ண நேரம் இருந்தால் செயற்குழு உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வெளிநடப்பு பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருந்துச்சு. ஏதாவது எடப்பாடி பழனிசாமி நம்மளை அட்டாக் பண்ணும்போது ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு ஸோ வெளிநடப்பு பண்ணிடலாம்னு சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க உறுப்பினர்களோட ஒரு பிளானாக இருந்துச்சு. அதுக்கு பின்னால பார்த்தீங்கன்னா திவாகர் தான் இருக்காரு அப்படின்ற பொதுவான ஒரு குற்றச்சாட்டு இனிமேல் நிலவிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் சிக்கல் தீரல. பொதுச்செயலாளர் வழக்குல பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி போகிற ஒரு சூழ்நிலை இருந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட சிக்கல் தீரலைன்னா தெளிவாக பார்த்தீங்கன்னா தொண்டர்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிச்சு. எடப்பாடி பழனிசாமி தன்னோட பலத்தை காமிக்கிறதுக்காண்டி செயற்குழு கூட்டத்தை நான் வந்து வெற்றிகரமாக ஒரு வருஷத்துக்கு 2 தடவை செயற்குழுவும் ஒரு தடவை பொதுக்குழுவும் கூட்டணும். அந்த பலத்தை காமிக்கிறதுக்காண்டி தான் எடப்பாடி பழனிசாமி இப்படி பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. பட் அது இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வழக்கில் மனுவில் போட்டுட்டு இங்கே பொதுச்செயலான்னு சொல்லிட்டு செயற்குழு நடத்துகிற நியாயமா? இதை வந்து பார்த்தீங்கன்னா யார் புகழேந்தி பார்த்தீங்கன்னா புகாரை கொடுத்துருக்காரு. இந்த புகார் பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்தால் எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய நெருக்கடி உண்டாகும். எடப்பாடியோட வழக்கை தூசி தட்டி எடுக்கிறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா பாஜக இருக்காங்க. அது கூட்டணிக்குள்ளே வரலன்னா ஸோ பழைய வழக்குன்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தோம்னா ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. டெண்டர் வழக்குல இருந்து எல்லா வழக்குமே. அதே மாதிரி செல்வ பெருந்தகையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவர் பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா விட்டு நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க. டெல்லி எதிர்த்து அவங்கள நகர்த்துறதுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டுருவாங்க. ஸோ அப்போ டெல்லி எதிர்க்க எடப்பாடி பழனிசாமி தயங்குறாருன்னு கேட்டிங்கன்னா தயங்குறாரு. ஆனால் கூட்டணிக்குள்ளே வரலன்னா எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான சூழ்நிலை சந்திக்க நேரிடும். அவருக்காச்சும் பரவாயில்ல, எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். அவர் மகன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கிடும். அதே மாதிரி அவரோட சம்மந்திக்கு லாக் பண்ணாலே எடப்பாடி பழனிசாமி துடிச்சு போயிடுவாரு. அதாவது சம்மந்தி மேலே கை வச்சாலே எடப்பாடி பழனிசாமி அப்படியே வந்து ஆடி போயிடுவாரு. இது 2017 காலகட்டத்திலேயே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனார்ல, அந்த கூவத்தூர் மேட்டர்லாம் நடந்துட்டு இருக்கும்போதே ஒரு ஒரு ரூபா நோட்டு மாத்திர விஷயத்துல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உட்பட அவர் மகன்லாம் மாட்டியிருக்காரு. ஒரு வழக்குமே நிலுவையில தான் இருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, அந்த டீலிங்ல போயிட்டு இருந்துச்சுல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அமைச்சராக இருந்தார், ஹைவேஸ் அமைச்சராக இருந்தார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்ட் பேஸில் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்களை வந்து ஒரு சமாதானப்படுத்துறதுக்கு ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கணும். அப்போ அவ்வளோ பணம் எப்படி வந்துச்சு பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டர்கிட்ட ரொம்ப டச்சில் இருந்தார். ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்னால பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டர்கிட்ட ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி அந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டார் எம்எல்ஏக்களுக்கெல்லாம். எம்எல்ஏகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணால தான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனார். ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்டர் இருந்தனால தான் எடப்பாடியால சமாளிக்க முடிஞ்சிச்சு. எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன சொல்லியிருப்பார், நான் முதலமைச்சர்னா உங்களுக்குலாம் ஏகப்பட்ட கான்ட்ராக்ட் கொடுப்பேன்ப்பா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறி வழங்கியிருப்பாரு. ஸோ அந்த ஒரு வழக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு இடி வழக்கும் பழைய வழக்கு நிலுவையில் இருக்கதா சொல்கிறாங்க. அதில் சிக்கலான எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரமாண பத்திரத்தில் சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பிரமாண பத்திரத்தில் தவறான தகவல், அந்த வழக்குலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி உருவதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓபிஎஸ் மகனுக்கு பார்த்தீங்கன்னா ஓபி ரவீந்திரநாத் பார்த்தீங்கன்னா 2019 ஜெயிச்சது செல்லான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு போயிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த வழக்கு மாதிரியே எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பு. எடப்பாடி பழனிசாமிக்கு அது வழக்கு சிக்கல் கொடுக்கும். ஏதாச்சும் அவருக்கு வந்து பிரச்சனை கொடுச்சுன்னா எதிர்க்கட்சி தலைவர் பதவி பெறும், அப்புறம் எம்எல்ஏ பதவி பெறும், எம்எல்ஏ நிற்க முடியாத ஒரு பதவி பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் வேலுமணிக்கு ஒரு பயம். டெல்லி வந்து ஏதாச்சும் வழக்கு வந்து தூசி தட்டி எடுத்துட்டாங்கன்னா ஸோ நம்ம வந்து சட்டமன்ற தேர்தலில் நிற்க முடியாமல் ஒரு சூழ்நிலை உருவாயிரும்ன்ற ஒரு பயம் அவங்களுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா டெல்லி என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குற மனநிலையில் இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர்.